ஐயோ, இந்த மொட்டை காட்டுல எடுத்து வந்து செக்யூரிட்டி வேலைக்கு விட்டானுங்க. இந்த கண்டெய்னர்ல என்னதான் இருக்குன்னு தெரியல. ஏதாவது எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலைக்கு விட்டுருந்தா கூட அங்கங்க ஃபிகருங்க போவோம், ஒரு ஆன்ட்டிங்க போவோம், அப்படியே பார்த்துன்னு ஜாலியா இருக்கும். இந்த சைடு மாடு, அந்த சைடு ஆடு, எதிர்க்க காடு, இதெல்லாம் பார்த்தா என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி கிரு கிருன்னு வருது.
ஒளிமயமான எதிர்காலம் என் எதிரினில் தெரிகிறது. ஆ, இந்த மூதேவி மூஞ்சில முழிச்சா எனக்கு எதுவுமே உருப்படாதா?
என்ன பொண்ணு நீங்க புலம்பி நான் உட்காந்துக்கினேன் என்னன்னு போய் கேட்பான். என்ன பண்ணுவான்ட்டு புலம்பினுக்கிறா?
எங்க அப்பா அம்மா உன் கூட சேரவே வேணான்னு சொன்னாங்க. உன் கூட சேர்ந்தா எந்த காரியமும் உருப்படாதுன்னு சொன்னாங்க.
டேய், எங்க அம்மாவோட காலைல எழுந்த உடனடா உன்னை பார்க்க வேணாம்னு சொன்னாங்கடா. நான் பார்க்காம இருக்கிறேன். நட்புடா, பத்து வருஷம் நட்பு. நீ நானும் ஈயும் பீயும் மாதிரிடா.
நின்னதே ஏன் பியுமா? அட நாத்து மூச்சு உன்னை தள்ளிப்படா.
டேய் நண்பேண்டா,
ஐயோ,
நீ என்ன காரி துப்புறதும் நான் உன்னை காரி துப்புறதும் நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து ஊரே காரி துப்புறதும் டெய்லி நான் தான்டா இருக்குதா. நீ போயிட்டு வழி ஏதாவது சொல்டா.
எனக்கே போற வழி தெரியாதுன்னு தான் நடு ரோட்ல உக்காந்து நிற்கிறேன். இப்படியே போனா வழி வருமா?
அடா மூளை கேட்டவன நான் அந்த வழி கேட்கலடா, இன்னைக்கு பொழைக்கிறதுக்கு வழி தான் சொல்டா.
அதை தெரிஞ்சா நான் பண்ண மாட்டேனா? உன்னையா கேட்டுன்னுக்கிறேன். அதை ஒருத்தன் வரான் பாரு, அவன்கிட்ட பேச்ச போடு.
ரொம்ப தொலைவு நடந்து வந்துட்டேன். இந்த மொட்டை காடுல ஒரு கடை கூட இல்லையே. தண்ணி வாங்கி குடிக்கலான்னு பார்த்தா ஐயோ என்ன பண்றது. ஆ, அங்க ரெண்டு அண்ணனுங்க உட்காந்துட்டு இருக்காங்களே, பார்க்க நம்ம சொந்தக்காரங்க மாதிரியே இருக்காங்க. அவங்க கிட்ட போய் எதனா வழி கேட்போம்.
மாப்பிள்ள, அந்த பலாப்பழம் வைத்து இங்கே தான் வரான், இப்படியே பேசி விட்ட போடுறா.
இருறா, ஆட்டிய போட்டுடலாம்.
அண்ணா அண்ணா வணக்கண்ணே.
வணக்கலாம் இருக்கட்டும், உன்னை இந்த ஊர்ல பார்த்தே கிடையாது. ஊருக்கு புதுசா நீயா?
ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கண்ணே. நான் ஊருக்கு புதுசுதான், என் சொந்த ஊரு சேலம்.
எப்பா நீ சேலமாறு இல்ல கோலமாறு, எதுக்கு இந்த ஊருக்கு வந்த ஃபர்ஸ்ட்?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, ஊர்ல எங்க மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பட்டணத்துல வேலை செஞ்சாதான் எங்க மாமா பொண்ணை தருவாங்களாம். அதான் பட்டணத்துக்கு வேலை தேடி வந்தேண்ணே.
இன்னும் உனக்கு கல்யாணமே ஆகலையா? எப்படி ஆகும்? எனக்கே ஆகலையா?
ஐயா, நான் ஒரு வருஷம் பட்டணத்துல வேலை செஞ்சேன்னு வச்சுக்க, அடுத்த வருஷம் எங்க மாமா பொண்ணோட ஹனிமூன் போவேன் அமெரிக்காக்கு.
டேய், உனக்கு கல்யாணம் ஆகுதோ இல்ல கருமதி ஆகுதோ, வந்த விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்லுடா.
அண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே, சும்மா விஷயத்த சொல்லாமே தானே. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. இங்க பக்கத்துல எங்கண்ணா கடை இருக்கு?
சரியா, அதெல்லாம் இருக்கட்டும், கடைக்கு எதுக்கு போற?
எதுக்கு கடைக்கு போவாங்க? தண்ணி குடிக்கதா?
நான் பைத்தியக்கார மூதேவியா, இன்னும் பன்னெண்டு ஆகலடா.
என்னது பன்னெண்டு ஆகணுமா? இந்த ஊர்ல கடை பன்னெண்டு மணிக்கா திறப்பாங்க?
எப்பா, அந்த கடை பன்னெண்டு மணிக்கு தான் திறப்பாங்க. ஏன் இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் வாங்கிச்சா பன்னெண்டு மணிக்கு தான் திறப்பாங்க.
என்னது ஒயின் ஷாப்பா? அந்த தண்ணிய சொல்லுங்க, குடிக்கிற தண்ணிய சொன்னேன்.
ஓ, குடிய தண்ணி கேட்டியா? பொட்டி கடை இங்கே தான் இருக்குது. ஆமா, நீ எங்க இருந்து வர?
நானானா பக்கத்துல ஒரு கண்டெய்னர் பாக்கிறதுக்கு என்ன செக்யூரிட்டியா அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அது உள்ள ஏதோ தங்கம் வைரம் நிறைய டாக்குமெண்ட்லாம் இருக்குன்றாங்க.
ஏய் மாப்பிள, அந்த பொட்டிக்குள்ள தங்கம் வரலாம் இருக்கான்டா.
எப்பா எங்ககிட்ட சொன்ன மாதிரி வேற யாருக்கிட்டயும் சொல்றாத. இந்த ஊர்ல திட்டு பசங்க அதிகம். தண்ணி தானே அங்க இருக்கிறது, போய் குடிச்சிட்டு வா.
மெய்யாலுமாண்ணா இங்க திட்டு பசங்க அதிகமா?
மாப்பிள்ள இங்க திருட்டு பசங்க அதிகம் தானே?
ஆமாப்பா ஆமாப்பா.
அண்ணே எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா? இந்த ஊர்லயே எனக்கு தெரிஞ்ச ஒரே நல்லவங்க நீங்க மட்டும்தான்.
எப்படிப்பா கரெக்டா சொல்ற? நாங்க நல்லவங்கன்னு இந்த ஊருக்கே தெரியுமே.
ராஜா, உனக்கு என்ன உதவி வேணா சொல்லுங்க, நாங்க செய்யறோம்.
அண்ணே அப்பனா பரவாயில்லண்ணே, நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் என் கண்டெய்னரை பத்திரமா பாத்துக்கிறீங்களாண்ணே?
நீ ஒன்னும் கவலைப்படாத, நிதானமா போயிட்டு தண்ணி டீ பிஸ்கெட் எதனா சாப்பிட்டு வாப்பா, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணே, பத்திரமா போய் பாத்துங்க, அங்கதான் இருக்கு.
வா மாப்பிள்ள, பத்திரமா பாத்துக்கலாம். போலாமா?
வா மாப்பிள்ள போ. மாப்பிள்ள அந்த அரைக்கால் டவுசர் மண்டையா இந்த கண்டெய்னர் தான் சொன்னான் போலுக்குது மாப்பிள்ள. கண்டெய்னர் பெருசா தான் இருக்குது மாப்பிள்ள. உள்ள அவன் சொன்ன மாதிரி நிறைய பொருள், நகை, இந்த பாத்திரம் எல்லாமே இருக்கும் போலுக்குது மாப்பிள்ள.
சரி வா, சுத்தி பாப்போம் வா. மாப்பிள்ள பெருசா இருக்கும் பொழுதுதான்.
இந்த நாய் கூட தெரு தெருவா சுத்திட்டு வருது. வீட்டுல ஒரு நாய் உக்காந்துட்டு டிவி கேமு கேமுன்னு ஆடுது. டேய் ரெண்டு கண்ணா, என்னடா பண்ற?
கக்கூஸ்ல இருந்தா வயிற்று கழிச்சு நாலு கண்ணா சொல்றது ரெண்டு கண்ணான்னு சொல்ற.
ஐயே மூஞ்சி மொகர கட்டியம் பாரு. சீக்கு வெளியில வா. எங்கடா போறியா வெளியில?
வீட்டுல ஒரு நாய் பொறுக்கணும் பத்தலையா, நானும் பொறுக்கணுமா?
ஏண்டா பக்கத்து வீட்டுல ஜானகி அக்கா பொண்ணு கூட வேலை வெட்டி பாக்குதுடா வெளியில போய். நீ என்னவோ வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி மூலையிலேயே உட்காந்து இருக்கிற.
அம்மா நான் ஆம்பளை பையன்மா, வெளியே போனா யாருன்னா என்ன சைட் அடிச்சிட மாட்டாங்களா?
உன் முகர கட்டை நாலு கண்ணை போட்டுக்கின்னு நீ உன்ன வெளியில போனா சைட்டு வேற வச்சுறாங்க உன் முகர கட்டைக்கு.
பக்கத்து வீட்டாயா கடைக்கு அனுப்புது சும்மா, அதனால தான் வீட்டுல இருக்கிறேன்.
இன்னும் ஒரு வாரத்துல ஹவுஸ் ஓனர் வீடு காலி பண்ண சொல்லிட்டாரு. வேற வீடு பாக்கணும், வா போய் பாத்துட்டு வரலாம்.
அம்மா பாக்குறதான் பாக்குற, டபுள் பெட்ரூமா பாருமா.
எதுக்குப்பா?
நானும் என் ஒய்ஃபும் உள்ள ரூம்ஸ்ல ரீல்ஸ் பண்றதுக்குமா.
வா மூஞ்ச முகரையும் பாத்தியா நல்லா நாலு கண்ணை போட்டுக்கினே வா.
மாப்பிள்ள அந்த தகர டப்பாவாயா, இதுல தங்கங்குது வயிறுக்குதுன்னு புளி விட்டு போட்டான் மாப்பிள்ள. தட்டி தட்டி பாக்குற வயிறு காலி டப்பா தாங்குது மாப்பிள்ள. இதை அவன் தலையில கட்டி வித்துற வேண்டியதுதான்
ஆமாண்டா மாப்பிள்ள, நீ சொல்றது கட்டுதான். இது யார் தலை கட்டி ஆகணும். டேய் மாப்பிள்ள, அவன் பாரு யாரோ வராங்க, அவங்க தலையில கட்டிடலாம்டா.
மாப்பிள்ள. நம்மளை தேடி தான் வராங்க, வெயிட் பண்ணு.
இரு இரு பாப்போம்.
தம்பி இங்க வீடு எதனா வாடகைக்கு கிடைக்குமாப்பா? டபுள் பெட்ரூம் வேணும்.
மேடம் வாடகை வீடா பாக்குறீங்க? இங்கெல்லாம் செம டார்ச்சர் மேடம் ஹவுஸ் ஓனரு.
எப்பா நீ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைப்பா. ஹவுஸ் ஓனருங்க டார்ச்சர் தாங்க முடியலப்பா. தண்ணி எடுக்காத, பாத்ரூம் போவாத, அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுங்க. என்ன பண்றது? அதான் தனி வீடா இருக்குதான்னு பாக்கலான்னு வந்திருக்கேன்.
தனி விடுவானுமா, சுடுகாட்டில் போய் பழம் தோண்டி பார்த்துக்கோ, அதுதான் கரெக்டா இருக்கும்.
அண்ணா எங்க அம்மா சொன்ன மாதிரியே டபுள் பெட்ரூம் பாருங்கண்ணா, தொசனு கல்யாணம்ண்ணா.
ஐயோ உன் டோர் லாக் பண்ணு, மூஞ்சி ஆளையும் பாரு அதுக்கு.
ஏம்மா அந்த ஹவுஸ் ஓனர் பிரச்சனைக்காக தான் உங்களுக்காகவே இது மாரி ரெடிமேட் வீட செஞ்சு வச்சுக்கிறோம். இந்த வீட்டை எடுத்துன்னு போய் ரஜினி வீட்டாண்ட வச்சுக்கலாம், எம்ஜிஆர் வீட்டாண்ட வச்சுக்கலாம், ஜெயலலிதா வீட்டாண்ட வச்சுக்கலாம், ஏன் இப்போ நம்ம தளபதி விஜய் வீட்டாண்ட கூட வச்சுக்கலாம்.
அம்மா யாரும்மா வச்சுக்கலாம் வச்சுக்கலான்றாரு?
ஆ பக்கத்துல ஒரு ஆயா ஆகுதுல, அதை உன்னை வச்சுக்க சொல்றாரு.
இந்த ரெடிமேட் வீட்டை வாங்குனீங்கன்னா ஹவுஸ் ஓனர் தொல்லை இல்ல, வாடகை கொடுக்குற வேலை இல்ல, இபி பில்லு கட்டுற தொல்லையே இல்லம்மா. இது உங்களுக்கு எங்க தேவை அங்க போய் வச்சுக்கலாமா?
எங்க அப்பன் தொல்லை அதிகமா இருக்கு, அதுக்கு என்ன பண்றது?
ஏய் இங்கேயா சொல்லுவேன், வாய மூடு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சொல்லுங்க.
உங்களுக்கு ஓணுமா வேணாம் சொல்லுமா, வேற ஆள் இருக்கிறாங்க வாங்குறதுக்கே.
அம்மா போன வாரம் தான்மா இருபது ரெடிமேட் வீடு மலேசியாவுக்கு வித்தோமா, ஃபிளைட்ல அமுச்சு விட்டோம் இங்கிருந்து.
அம்மா எனக்கு ஒரு டவுட்டுமா.
என்னடா டவுட்டு?
அம்மா இம்மா பெருசு இது ஃப்ளைட் உள்ள எப்படிம்மா ஏத்துனாங்க?
ஃப்ளைட்டு உள்ள இல்லடா, நம்ம ஊர்ல கார் மேலெல்லாம் மேல வச்சு கயிறு கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ளைட்டுக்கு மேல வச்சு கயிறு கட்டி டைட்டா வச்சு அமுச்சு விடுவாங்க.
சரிம்மா சரிம்மா.
ஆ
எப்படி இதுங்க தள்ள நம்ம கட்டுறதுன்னு நினைச்சோம், இதுங்களே நம்ம வழிக்கு வருது மாப்பிள்ள. இதுங்க தள்ள தான் கட்டணும், இதுதான் கரெக்டு. ஏம்மா ஐம்பதனாயிரம் ரூபாய் பிக்சர் ரேட்டு.
ஐம்பதாயிரம் தானே? இருங்க. டேய் அந்த அட்வான்ஸுக்கு ஐம்பதாயிரம் தந்துடா, அது குர்ரா.
இந்தாம்மா.
ஆ புக் பண்ணி சீக்கிரமா வாங்கிடலாம், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஓகேவா?
சரிம்மா சரிம்மா.
இந்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய்.
அம்மா கரெக்டாக இருக்குமாம்மா?
கரெக்டா இருக்குதுப்பா.
சரிம்மா, இது எடுத்துன்னு போய் ஒரு லாரி வச்சு ஏற்றின்னு போயிடுங்க.
ஆ சரிங்க.
சரிம்மாம்மா வரட்டா?
ஆ ஆ வாங்க.
டேய் வாடா போலாம்.
இது எப்படிடா தூக்கின்னு போறது? சீக்கிரமா ஒரு லாரிக்கு வர வச்சு ஃபோன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம், சரியா?
கூட கிரைனு வச்சுக்கலாமா?
டேய் விஜய் வீட்டு பக்கத்துல வச்சுக்கலாம்டா கொஞ்ச நாளைக்கு, சரியா?
சரிம்மா வச்சுக்கலாமா.
ஆ
மாப்பிள்ள அந்த செக்யூரிட்டி கிட்ட பேச்சு போட்டதுல நம்மளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம்டா.
மாப்பிள்ள வந்துட போறோமா, ஓடிடலாம் வா வா ஓடி ஓடி.
என்ன இது, தண்ணி குடிச்சிட்டு வர கேப்ல யாரோ வேற யாரோ ரெண்டு பேர் நிக்கிறாங்க. யாருன்னு போய் கேட்பான். ஏமா யாருமா நீங்க?
யார் மாவா? நீ யாருப்பா எங்களை வந்து யாருன்னு கேக்குற?
என்னது நீ யாரா? இந்த கண்டெய்னருக்கு செக்யூரிட்டியா நான் தான்மா. நீங்க யார் சொல்லுங்க.
என்னது கண்டெய்னரா? ஏன்பா இது கண்டெய்னர் இல்லப்பா, ரெடிமேட் வீடு. நாங்க இது எடுத்துட்டு போய் விஜய் வீட்டு பக்கத்துல வைக்க போறோம்.
வெப்பீங்கப்பா வெப்பீங்க. ஏன் விஜய் வீட்டாண்ட கூட இல்ல, அஜித் வீட்டாண்ட கூட வெப்பீங்க நீங்க.
ஏன்பா அங்க வை இங்க வை நீ சொல்ல தேவையில்ல, எங்களுக்கு தெரியும் எங்கன்னு. ஆப்பிரிக்கா அண்டார்டிகா எங்க வேணாலும் நாங்க வைப்போம். உன் வேலையை பார்த்துட்டு போப்பா.
ஏமா நீங்க ரெண்டு பேரும் லூசா? இது வீடு இல்லம்மா, கண்டெய்னர்மா. இது உள்ள டாக்குமெண்ட், நகை, பணம் எல்லாம் இருக்குமா.
என்னது இதுல நகை பணம்லாம் இருக்குதா? அப்ப இது வீடுன்னு சொல்லி ஒருத்தவங்க வித்தாங்களே.
ஏமா என்னம்மா விவஸ்தை கட்டத்தனமா பேசிட்டு இருக்க? இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்மா. இதெல்லாம் போய் தொட்டனா போலீஸ் வந்து சுட்டுரும் உங்களை.
ஆ போலீஸ் சுற்றுமா? என்னடா போலீஸ் சுற்றுன்றாங்க?
அம்மா வாமா ஆமா போலீஸ் சுட்டுருமா போயிடலாமா.
இருடா.
ஏமா ஒழுங்கா போயிடுங்க, இல்லைன்னா போலீஸ கூப்பிட்டுருவேன்.
அப்ப எங்களோட ஐம்பதாயிரம்?
ஏமா எவன்கிட்ட போய் ஏமாந்தியா அவன்கிட்ட போய் கேளுமா. சும்மா இங்க வந்து எங்க எங்க இது எங்க இதுன்ற?
டேய் அவனுங்க இப்ப இப்படிதான் ஓடுனானுங்க, வாடா போய் பாக்கலாம்.
அல்ல கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் போய் எங்க வீடு இருந்து பாரு. என் வீடே ஏமாந்து வந்துட்டு.